நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான Vaalu TV. இவன் உங்களில் ஒருவன்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவியின் ஒரே நாளில் நீச்சல் நிகழ்ச்சி பாகம் அறுபத்தி ஒன்று. அதனோட தொடக்கத்தில் இருக்கோம். இன்னைக்கு நம்மக்கிட்ட நீச்சல் கற்றுக்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஒருத்தர் பெரியவர், ஒருத்தர் சின்னவர். அவர் யார் யார் நம்ம பார்த்தெல்லாம் வாங்க. முதல்ல பெரியவர் கூப்பிடுவாங்க. வணக்கம், உங்கள் பேர் என்ன?
பாலாஜி பாலசுப்ரமணியம்.
பாலாஜி பாலசுப்ரமணியமா? ஓகே, உங்கள் வயசு என்ன?
நாற்பத்தெட்டு.
நாற்பத்தி எட்டு வயசு. என்ன பண்ணுறீங்க?
எம்பிஏ முடிச்சிருக்கேன்.
ம் எம்பிஏ முடிச்சு கேட்ரிங் பண்ணுறீங்க.
கேட்ரிங் பண்ணுறேன்.
ஓகே, ஏன் இவ்வளோ வருஷமா நீங்கள் நீச்சல் கற்றுக்கல?
ஆறு வயசு இருக்கும்போது நீச்சல் கற்றுக்கணும்னு ஆசை, பயம்.
ஆ, பயம் அப்படியா? சரி, இப்போ மட்டும் உங்களுக்கு எப்படி அந்த பயம் போகுது?
உங்கள் டிவி பார்த்தேன், எல்லோரும் கற்றுக்குறாங்க. எனக்கு எனக்கு ஒரு ஆசை கற்றுக்கணும்.
சரி, கற்றுக்கலாம். அடுத்து சின்ன ஆளை கூப்பிட்டுருவோமா? வாங்க. பேர் என்ன?
ஸ்ரீவத்சன்.
ஸ்ரீவத்சன். வயசு என்ன?
வயசு பதிமூணு,
பதிமூணு வயசு. என்ன படிக்கிறீங்க?
Ninth standard.
Ninth standard. எத்தனை வருஷமா படிக்கிறீங்க?
பன்னெண்டு.
பன்னெண்டு வருஷமா ஒன்பது படிக்கிறாரு. சரி, ஓகே. கிணறு பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
ஆ, எது சத்தமாக பேசினா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி, நீச்சல் கற்றுக்கலாமா?
ஆ.
ஏன் உனக்கு வந்து ஸ்விம்மிங் பூல்லாம் விட்டு கிணத்துல கற்றுக்கணும்னு ஆசைப்படுற?
கிணத்துல கிராமத்தில் இருக்கவங்களாம் நல்லா பண்ணுவாங்க.
சரி, ஆமா, நீ எந்த ஊர்லேருந்து வந்த? அதை நான் கேட்க மறந்துட்டேன்.
ஸ்ரீபெரும்புதூர்.
ஸ்ரீபெரும்புதூர் வந்திருக்கியா? பாரேன், உங்கள் பக்கம் கிணறு இருக்கா? இல்லையா?
ம்.
சரி, கற்றுக்கலாமா? சரி, நம்ம சேனல் பார்த்துருக்கியா?
ஆ.
எத்தனை எத்தனை வீடியோ பார்த்துருக்க? நீச்சல் வீடியோ
இருபது இருக்கு.
இருபது வீடியோ. ஆறேன். சரி, ஓகே. இப்போ என்ன பண்ணலாம்?
வயிற்றுல can cut.
வயிற்றுல தான் கட்டணுமா? இடுப்பில் கட்டக்கூடாதா?
ஆ, இடுப்பில் can cut.
அப்போ வயிற்றுல கட்டக்கூடாதா? சரி, கட்டுவான். சரி, குதிச்சா என்ன பண்ணும்?
கை கை காலை ஆட்டம்.
இந்த பக்கம் இப்படி ஆட்டலாமா? டான்ஸ் ஆடலாமா? எப்படி பண்ணா?
இப்படி நீச்சல்.
இப்படி பண்ணுமா? என்னடா இப்படி இப்படி அப்படி அப்ப எப்படி வீடியோ பார்த்த நீ? ஆ, சரி, ஓகே, ரைட். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஒருத்தருக்கு வயசு நாற்பத்தி எட்டு, ஒருத்தருக்கு வயசு பதிமூணு. பெரியவர் சின்னவர். எப்படி கற்றுக்கிறாங்கன்னு இந்த எபிசோடில் பார்க்கலாம். நீச்சல் வந்து ரொம்ப அவசியம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எவ்வளோ வந்திருக்குன்னு போன வாரம் நம்ம பார்க்கும்போது ரொம்ப கீழே இருந்தது. இப்போ அந்த வெயில் காலத்தில் கோடை மழை வந்ததுனால தண்ணி நல்லா மேலே ஏறிக்கிச்சு. பெரிய கிணறு இது. செப்டம்பர்லாம் அப்படியே நீச்சல் குளம் மாதிரி மேலே வந்துடும். பருவநிலை மாற்றத்தை சந்திக்கத்தான் இருக்கும். அதனால் நீச்சல் வந்து எல்லோருக்கும் அவசியம். இது உயிர் காக்கும் கலை. நான் உங்கள் வாலு. எங்கே நீச்சல் கற்றுக்கணும் உங்களுக்கு தெரியும். சென்னையில் கிழக்கு தாம்பரத்தில் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறேன். தாராளமாக யார் வேணாலும் வந்து கற்றுக்கலாம். வயசு ஒரு தடை இல்லை. இவங்க ரெண்டு பேரும் எப்படி கற்றுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? சரி, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போய் கேன் எடுத்துட்டு வாங்க. ஓகே, ஸ்ரீவத்சன் பாலாஜி, கரெக்டா? ஆ ரைட். தண்ணியில் முதல்ல குதிச்சதை என்ன பண்ணணும்? எப்படி புஷ் பண்ணணும்? கையும் காலையும் சேம் டைமில் புஷ் பண்ணணும். மேலே வந்துடுவோம். வந்ததுமே தலையை சிலுப்பணும். இது நான் முன்னமே உங்கள்கிட்ட சொல்லிட்டு மடி போடுறத சொல்கிறேன். இந்த காலை இயக்கத்தை நிறுத்தவே கூடாது. மேலே வந்த பிறகு என்ன பண்ணணும்? இந்த பாடியை கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் அப்படி முன்னாடி போட்டு,
ஏற்கனவே அப்படி பண்ணால் அப்படியே பூமி வச்சுன்னு
ஆமாம் அது வச்சுக்கிட்டே இருக்கணும். பாடியை முன்னாடி போட்டு கையை மாற்றணும். இப்படி இப்படி இழுக்கும் போது நீங்கள் படுக்கிறப்ப கொஞ்சம் கிராஸ் ஆவீங்க. இப்போ கிராஸ் ஆகும்போது காலை மாற்ற ஆரம்பிச்சிடணும். கீழே புஷ் பண்ண காலை என்ன பண்ணணும்? அப்படி மீன் மாதிரி துடுப்பு மாதிரி மாற்ற ஆரம்பிச்சிடணும். அப்போ என்ன அழகாக அப்படியே ஸ்டார்ட் ஆகிடுவீங்க. ஓகேவா? வந்து அழகா கையை எப்படி இழுக்க சொன்ன கையை இங்கேருந்து இப்படி இழுக்கணும். ஆ அப்படி. ஆனால் தண்ணிக்கு மேலே கை எப்பவும் வரக்கூடாது. ஆ இழுத்து கரெக்டாக ஃபுல்லாக ஒன் எயிட்டி டிகிரி வரணும். வயிற்றுக்கு அடியில் வந்துட்டு அப்புறம் வரணும். அப்படி அழகாக வந்துட்டு கரைக்கு வந்துடணும். இதுதான் உங்களோட கிளாஸ். போலாமா? ஃபஸ்ட்டு நீ குதிக்கிறியா? நான் ஃபஸ்ட்டு குதிக்கிறேன். எப்படி பண்ணுறேன்னு நான் காமிச்சிடுறேன். முதல்ல பார்த்துருங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் குதிக்கணும். ஓகேவா? ஓகே, போலாமா? வாலுவின் ஒரே நாளில் நீச்சல் நிகழ்ச்சி பாகம் அறுபத்தி ஒன்னோட தொடக்கம். அப்படிதானப்பா? ரைட், போலாமா? பாக்குறீங்களா எப்படி குதிக்கிறேன்னு? அதை பாருங்க. நான் வந்துட்டேன், தலையை சிலிப்பிட்டேன். நான் கை என்ன பண்றேன்? நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னா, இப்போ என் பாடியை ஃப்ரண்ட்ல போடுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஆ வந்து நிற்கிறேன். ஓகேவா? ஏதாவது டவுட் இருக்கா? சரி, குதி குதிக்கலாமா? ரைட். இப்போ ஃபர்ஸ்ட்டு பாலாஜி வரீங்க. நான் இங்கே வாங்க பாலாஜி, இந்த கல்லுக்கிட்டு வாங்க பாலாஜி. ஆமாம் வாங்க, கீழே இறங்குங்க வாங்க.
இல்லை அப்படியே
சரி வாங்க, அப்போ இங்கேருந்து குதிங்க. அந்த வச்ச வச்சிருந்த நேரம் வாங்க. ஆ குதிங்க அங்கிருந்து. போதும் போதும், இங்கே குதிங்க. ஆ என்னாச்சு? ஆ இங்கே குதிக்கணும். ஆ தள்ளி குதிங்க. ஆ என்ன அது அப்படிதான் இருக்கு. வாங்க, come on, one two three jump. ஆ நீ சொல்ற குதிக்கிறாங்க பார்ப்போம். சொல்லு.
One two three.
ஆ ஆ வாங்க. என்னாச்சு?
ஏன் அடிச்சு போறீங்க? குதிங்க. உங்களுக்கு ஒன்றும் கேரளா கட்டிக்கிறீங்களா?
ஆ கேண்டருக்கு தூக்கம் வாங்க.
நான் வரட்டேன்.
ஆ
முதல்ல தைரியம் தான் வரணும். குதிங்க.
ஆக என்ன நம்பல.
இல்லை நம்பாதீங்க, பயமா.
வாங்க, அது அப்படிதான் இருக்கும். குதிச்சா தான் சரியா போகும்.
குதிங்க சார், ஒன்றும் இல்லை, குதிங்க.
நான் எவ்வளோ நேரம் நிற்கலாம்? ஓகே. ஆ குதிங்க.
ஆ குதிங்க.
வந்தாச்சு வந்தாச்சு. அங்க அங்க கரை அங்க இருக்கு. ஆ கரையை நோக்கி. ஆ நிதானமா போங்க. ஆ Okay, relax relax. எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் பயம்.
ஓகே, உட்காருங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்க. அப்படிதான். ஸ்ரீவத்சன் வாடா, சிங்கப்பட்டி. என்ன உனக்கு ஒன் டூ த்ரீ சொல்லணுமா?
தைரியமா குதிரா.
ஒன் டூ த்ரீ டாய்.
கை தட்டுக்கு.
இந்த பக்கம் இந்த பக்கம் கொடி அங்க இருக்கு. ஓகே ஓகே ஓகே, திரும்ப. ஆ சொன்ன மாதிரி இங்கதான் இருக்கேன், இங்கதான் இருக்கேன் மாஸ்டர், இங்கதான் இருக்கேன் வா.
எப்படி இருக்கு?
எப்படி இருந்துச்சு?
சரியாடா விடு.
என்ன இது?
ஓ நம சிவாய.
ஓகே, புரியாவா? கை கூட மாஸ்டர்ட்ட கை,
எகிரி வந்து.
மாஸ்டர்ட்ட கை கூட. காலை பின்னாடி விடு, காலை பின்னாடி விடு. டேப் பண்ணு. ஆ பண்ணு, நல்லா நல்லா பண்ணு, நல்லா. எனக்கு வெறும் கால் மட்டும்தான் வரணும். ஆ குட், வெரி குட். பண்ணு, நல்லா பண்ணு. அடுத்து பாரு, தலையை தூக்கு, தலையெல்லாம் முழுகக்கூடாது. என்னாச்சு? அப்படியே இந்த கல்லை பிடிச்சிக்கோ. ஆ பண்ணு, அடிக்கடி டேப் பண்ணு. அப்படியே இந்த பக்கமா பண்ணு. வா வா, நான் சொல்லிட்டேன். நீ அந்த கல்லை பிடிச்சே பண்ணுப்பா. ஆ பண்ணு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஒரே ஒரே நிமிஷம். இவ்வளோலாம் வரக்கூடாது கால். எனக்கு பாரு, இந்த இடம் மட்டும் தான் வேலை செய்யணும். எப்படி? இது மட்டும் தான் வேலை செய்யணும். புரியுதா? பண்ணு பண்ணு. ஆ குட், வெரி குட். பண்ணு நல்லா, வெரி குட். பண்ணு நல்லா வருது பாரு. ஆ அப்படிதான், சூப்பர்ரா, வெரி குட் குட்டி. அதுதான் பண்ணு, வந்துச்சு பாரு. ஆ நல்லா. ஆ ஓகே குட். இதுதான் நமக்கு வேணும். ஹால்ட் பெஸ்ட் உனக்கு. அப்படியே நீங்க வாங்க பாலாஜி, ஒரு பாருங்க, ஜாலியாக பண்ணுங்க.
ரோல்.
ஆ ஓகே பாலாஜி, இப்போ நீங்கள் அப்படியே பிடிச்சிக்கோ, காலை பிடிச்சிக்கோங்க. அப்படியே இந்த பக்கம் வாங்க. ஆ காலை பின்னாடி விடுங்க, கால் பின்னாடி நல்லா ஃப்ரீயாக விடுங்க. பின்னாடி ஆ போடுங்க, டேப் பண்ணுங்க, டப்பு டப்புன்னு போடுங்க. தம் தம்பி பண்ணால ஆ பண்ணுங்க. நல்லா மேலே வரணும். எங்க இன்னொரு காலை காணோம்?
ஓகே.
இருக்குதுல்ல? அப்ப அடிங்க. ம் அடிப்பா, அடிப்பா நல்லா. இந்த கால் வரல பாரு, இந்த கால், இந்த கால். ஆ போடுப்பா, நல்லா போடுப்பா, நல்லா வேகமா. இன்னும் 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 வேகமா, வேகமா.
போடுங்க, அப்படிதான் அப்படிதான். ம் போடுங்க நல்லா. அப்படி அப்படி நல்லா போடுங்க. இந்த ரெண்டு காலம் ஓரளவுக்கு சேர்த்த மாதிரி அடிங்க. அதாவது சேர்த்து வச்சுக்கிட்டு. ஆ ஆ good good very good, super. வருது பாருங்க, பண்ணுங்க. Okay, relax. அதாவது உங்க கால் வந்து தண்ணிக்கு வெளியில வரலன்னா கூட பரவாயில்ல, உங்க காலு தண்ணிக்கு வெளியில வரலன்னா கூட பரவாயில்ல, என்ன பண்ணலாம், உள்ள இப்படி இருக்கணும்.
டீச்சர் பாரு.
ஒரு மாசம் கை தெரியுதா? கை தெரியுதா? கால் தெரியுதா? இங்க பாரு, இப்படி வரணும்.
அந்த டீச்சிங் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்குது.
அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு ஃபஸ்ட்டு குதிக்கும் போதெல்லாம்?
எக்ஸ்பீரியன்ஸ் மூணு வாட்டி குதித்தேன். அது ஒரு பயம் இருக்குது, பயத்தை பற்றி இல்லை, மைண்ட் செட் வந்து இதில் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல என்னால்.
இப்போ ஒழுங்காக கற்றுக்கிட்டீங்களா?
ஓரளவுக்கு ஏதோ
ஏன் இந்த கிளாஸ் இப்போ குவிட் பண்ணுறீங்க?
ஃபிட் பண்ணுறதா இந்த மைண்ட் செட் கரெக்டாக எனக்கு வரல. அதாவது வேறு ஏதாவது திங்கிங் வேறு லெவலில் இருக்குது எனக்கு. அதனால் ஆமாம், நெக்ஸ்ட் டைம் நான் வருவேன்.
அதனால் இப்போ போகிறீங்களா?
பட் ஆனால் கொஞ்சம் உடம்பும் ஒத்துழைக்கலை, மைண்டு வேறு விதத்தில் இருக்குது எனக்கு.
சரி, நெக்ஸ்ட் டைம் உங்களை வரும்போது சந்திப்போம்.
டெஃபினட்டாக வருவேன். டீச்சிங்கை பற்றி எந்த குறையும் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்கிறாரு. நமக்கு வந்து அந்த அவர் சொல்கிறது நான் ஃபாலோ பண்ணுறது இல்லை, கொஞ்சம் வேறு மாதிரி மைண்ட் எனக்கு இருக்குது. ஆனால் கொஞ்சம் வேலை எண்ணங்கள்லாம் ஒரு ஒரு மாதிரி ஜாப்லாம் வேறு மாதிரி இருக்கும்.
நன்றி நன்றி
அது டீச்சிங்கில் எந்த இதுவும் தப்பே கிடையாது, பர்ஃபெக்டாக பண்ணுறது, அதில் எதுவும் குறையே கிடையாது.
நன்றி.
நான் நெக்ஸ்ட் டைம் வரேன். ஏன்னா எனக்கு மைண்டு வேறு இதில் இருக்குது. வேறு ஒரு எண்ணங்கள் சரியில்லை, நல்லா இருந்தால் ஒரு ஃபோக்கஸில் பண்ணால் தான் ஒரு இது பண்ண முடியும்.
ஓகே.
நம்ம அங்கே பாதி இங்கே பாதி இங்கே பாதி வர மாட்டேங்குது.
வந்துட்டீங்களா? மேலே பாருப்பா. வந்தாச்சா? சரி, இதுல ஏதாவது டவுட் இருக்கா உனக்கு? ஆ, உனக்கு மாஸ்டர் என்னென்ன சொல்லி கொடுத்தேன்?
காலை காலை கையை பம்ப் பண்ணணும்.
ஆ ஆ அப்புறம்?
மூஞ்சி மேலே
ஆ
வாய் திறக்கக்கூடாது.
டேய் டேய் சரி, மாஸ்டர் உனக்கு என்னென்ன சொல்லி கொடுத்தேன்?
காலை கையை பம்ப் பண்ணே இருக்கணும்.
ஆ
வாயை திறக்கக்கூடாது. மூஞ்ச மேலே பார்க்கணும்.
ம்
உள்ளே போகும்போது பயப்படக்கூடாது.
சரி, கால் ப்ராக்டிஸ் கொடுத்தேனா? அப்புறம் கைக்கு? ஆ சரி, இப்போ நீ நல்லா கற்றுக்கிட்ட.
ப்ராக்டிஸ் பண்ணணும்.
என்ன என்ன பண்ண போகலாம்? உனக்கு கேனை கழட்டிட்டு கயிறு கட்ட போகிறோம். பண்ணலாமா? ஓகே ஓகே. வச்சன் எத்தனை தடவை குதிச்சிங்க?
இருபத்தஞ்சு.
Okay, good. So அதெல்லாம் வீடியோவில் காமிச்சா நல்லா இருக்காது, என்னென்ன பண்ணார் அப்படின்னு. அதனால தான் என்ன பண்ணேன், ஸ்ட்ரெயிட்டாக இந்த கட்டுக்கு வந்துட்டோம். இப்போ பயம்லாம் எனக்கு போயிடுச்சு பையனுக்கு.
என்ன படிக்கிற நீ சொன்ன?
நைன்.
நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. பதிமூணு வயசு பையனுக்கு. ஆ, எப்படி நன்றி சொல்லுது. கீழே வை, கயிறு எடு. இப்போ இவருக்கு கயிறு கட்டி என்ன பண்ண போகிறோம், இறக்க போகிறோம். இந்த கயிறு கட்டி இறக்கிறதுமே ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் தான். நல்லா பண்ணுறான் பையன். ஓகேவா வத்சன்? கயிறு மாஸ்டர்கிட்ட தான் இருக்கும். நீ குதிச்சது என்ன பண்ணும்? என்ன பண்ணும் குதிச்சதும்? யாரை பம்ப் பண்ணுற? ஆ, எங்கே பண்ணுற? ஓகே, பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணுவ?
நீச்சல்.
எப்படி வரணும்? கவுண்டிங் எப்படி?
சிக்ஸ்.
பார்க்கலாம், பண்ணலாமா? ரைட், போலாமா? பயப்படாத, மாஸ்டர்கிட்ட தான் கயிறு இருக்கும். அதுக்காக மாஸ்டர்கிட்ட கயிறு இருக்குதுன்னு நீச்சல் அடிக்காம இருக்கக்கூடாது. உங்க கவனம், குதிக்கிறோம், வரோம், இங்கே கரைக்கு வரோம். போலாமா? ரெடி, கோ. நான் இருக்கேன், மாஸ்டர் இருக்கேன், பயப்படாத, போ, கோ.
உச்சி.
இழுக்கக்கூடாது, நீ தான் வரணும். உங்க தான் நீச்சல் கற்றுக் கொடுத்துருக்கல, போ. Ready, one two three go. என்ன பயமா? என்ன? அப்ப இங்க வா. ஆ, இப்ப போ. வெரி குட், சூப்பர். வந்துட்ட பாரு. வா, ஸ்விம் பண்ணு அழகா. வந்துட்ட வந்துட்ட வா, பாரு நான் பிடிச்சிருக்கேன், வா. சைக்கிள் ஓட்டக்கூடாது. ஆ, என்னாச்சு?
நீ ஏன் தெரியுமா சைக்கிள் ஓட்டுற?
ஆ
முதல் பண்ணி அதே மாதிரி பண்ணு, வந்துருவ பாரு.
சரி, ஓகே, செகண்ட் டைம் பண்ணலாம். பயப்படாத, வா, உன்னால் முடியும். சரியா? வா. ஸ்ரீவத்சன், கயிறு கட்டி எத்தனை கொடுத்துருப்பா?
பத்து.
பத்து ரூபாய். உனக்கு பயம் தெரிஞ்சிருக்கா? சரி, இந்த தான் ஃபைனல் உனக்கு. அதுக்கப்புறம் கயிறு கழட்டிட்டு போறேன், ஓகேவா? கயிறு கழட்டு மாசம் உள்ள இருப்பேன், நீ மாசம் கூட குதிக்கலாம். ஆ, இது நல்லா ஃப்ரீயாக குதிச்சு அழகாக வரணும். போலாமா? Ready, go. Very good, வந்துட்ட பாரு, எடு, வா. Yes, very good very good very good. நீ தானே வந்த? மாஸ்டர் இழுத்தனா? சரி வா, மேலே வா. ரோலிங்.
ரோல்.
ஓகே வத்சன், சொன்னமா அழகா குதிச்சு வந்துட்டியா? ரைட், நல்லா கற்றுக்கிட்ட. தலையை மட்டும் உள்ள உள்ள போயிட்டு வருது தவளை மாதிரி. பார்த்துக்கலாம். இந்தா, என்ன சொல்லணும்? ஆ, ஓகே, இங்கே வா. இப்போ மாஸ்டர் குதிச்சு அங்கே உள்ளே இருப்பேன், நான் நின்றுட்டு இருப்பேன். என் முன்னாடி தான் நீ குதிக்கணும். குதிச்சு என்ன பண்ணணும்? ஓகே, எங்கே வரணும்? அங்கே வரணும். மாஸ்டர் வந்து பிடிக்க கூடாது. உன் வேலை குதிச்சு இங்கே வரதான். சரியா? பண்ணலாமா?
எனக்கு இங்க குதிச்சா போதும், மாஸ்டர் உன் கூடவே இருப்பேன். சரியா? நீ நீச்சல் கத்துக்கிட்ட. Ready? Come on. Yes. Ah good, போ போலாம். Very good. நான் பிடிச்சிக்கிட்டேன், சும்மா பிடிச்சிக்கிட்டேன். ஆ போ. ஆ நல்லா பண்ற பாரு, போ போ. ஆ very good. என்னன்னா இங்க பாரு, நீ இப்படி எடுக்கிற தப்பு. நான் உனக்கு எப்படி சொல்லி கொடுத்தேன்? இப்படி இப்படி, சரியா? இப்ப என்ன பண்ற? இதை பாரு, இங்க இருந்து குதி. எங்க இருந்து குதிக்கிற? இந்த கல்லுல இருந்து குதி. ஓகேவா? ஆ நான் மாஸ்டர் எங்க இருக்க? ஆ குட் குட் குட். திரும்ப அப்படியே அப்படியே திரும்ப. ம் போலாம், போ போ. நான் மாஸ்டர் சொன்ன மாதிரி பண்ணேன். ஓகே குட். பண்றியா? நான் உன்னை ஏதோ தள்ளனா? உன்னை ஏதோ பிடிச்சி தூக்குனா? இல்லை. இப்போ நீ பண்றல்ல, உனக்கு வருதா நீச்சல்? சரி, மாஸ்டர் வந்து இப்போ இங்கே உட்காந்துருப்பேன். இங்கேருந்து குதிச்சு மாஸ்டர் நீ வரணும். ஓகேவா? ஆ வச்சன் குதி. குட், வந்துட்டு பாரு. வா வா வா, வந்துட்டு வா. வெரி குட், வா. சூப்பர், வந்துட்டியா? சரி, இப்போ மாஸ்டர் வந்து இங்கே மேலே இருக்கேன். சரி, நான் இன்னொருத்தர் இங்கே இருக்கேன். வட்சன், மாஸ்டர் இங்கே இருக்கேன், நீ குதிச்சு வா. குதிக்கிறியா? ரெடி கோ. வா வா வா. பாரு, கேமரா பாரு. Very good, super. இப்போ மாஸ்டர் மேலே இருப்பேன். மச்சன் ஃபைனலி தான் மாஸ்டர் மேலே இருப்பேன். அழகாக குதிச்சு இங்கே ஸ்விம் பண்ணி வந்து காமிச்சிட்டா you are success. ஓகேவா? Ready? Yes, come on come on boy. Yes, camera பாடுறா, கை கட்டுறா. சூப்பர், வா மச்சான். எப்படி இருந்தது? சத்தமா?
நல்லா இருந்தது.
ஓகே, நீச்சல் கற்றுக்கிட்டியா?
கற்றுக்கிட்டேன்.
யார் கூட வந்த நீ?
பாப்பா கூட.
அவரையும் கூப்பிடு, வர சொல்லுங்க.
Come come come. வாலுவின் ஒரே நாளில் நீச்சல் நிகழ்ச்சி பாகம் அறுபத்தி ஒன்னோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இன்னைக்கு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவருல அதில் ஒருத்தர் வந்து அவரால் முடியல, எனக்கு வேலை இருக்குது, நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். அவர் வயசு நாற்பத்தெட்டு. அதனால அவர் கிளம்பிட்டு தான் சொன்னார். அப்புறம் ஸ்ரீவத்சன் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வந்திருந்தார். ஆனால் உண்மையாக அந்த பையன் வேலூர்லேருந்து வந்தான். அவங்க தாத்தா இவர் தான்.
என்னுடைய பெயர் பி பி ஜெயப்பிரகாஷ். நான் வேலூரை சேர்ந்தவன். வேலூர் முதல் மாநகராட்சியிலே மாமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றேன். முன்னாள் மாமன்ற உறுப்பினர். வேலூர் சைதாப்பேட்டை பகுதியிலே வசிக்கின்றேன். முப்பத்தைந்தாவது வார்டிலே வசிக்கின்றேன்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடிருந்தே அவர் என்னை காண்டாக்ட் பண்ணி, சார் நான் என் பேரனை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் எக்ஸு கவுன்சிலர், வேலூரில் இருக்கார். பையன் இப்போ கற்றுக்கிட்டான். வாலுகிட்ட நீச்சல் கற்றுக்கொண்ட எண்பத்தி நான்காவது நபர் இவர் தான். ஓகே, கோச்சிங் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
அங்கே சொல்கிற அவ்வளோதானா?
நல்லா இருந்துச்சு.
சரி, அவங்க தாத்தாவோட கேளுப்பா எப்படி என்ன மாதிரி இருந்ததுன்னு.
கோச்சிங்லாம் எப்படி இருந்துச்சு சார்?
சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எந்த ஒரு காரியத்தையும் வெல் பிகன் is ஆப்டன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். முறையான துவக்கம் பாதியை கற்றுக்கொண்டதற்கு சமம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நான் யூடியூபிலே வாலுவின் நீச்சல் பயிற்சியை நான் பலமுறை பார்த்திருக்கின்றேன். என் பேரனுக்கு கொற்று கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. அது முறையாக பயிற்சி கொடுக்கின்ற ஒரு பயிற்சியாளரிடம் பயிற்சி அளித்து கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே வேலூரிலே எத்தனையோ கிணறுகள் சுற்றி வட்டாரம் பார்த்தோம் என்று சொன்னால் கிராமம்தான் இருக்கின்றது. நானும் இள வயதில் நீச்சல் கற்றுக்கொண்ட போது கயிறு கட்டி இப்படி தான் கட்டினேன். ஆனால் இப்போ நான் கிணத்துல குதிக்கணுன்னா கூட எனக்கு ஒரு பயம்தான். காரணம் என்னன்னா, நான் முறையாக கற்றுக்கல. அதனால் என்னுடைய பேரனுக்கு முறையாக கற்றுக் கொடுக்கணுன்ட்டு ஆசைப்பட்டு அவரிடம் தொடர்பு கொண்டு, இந்த மாதிரி என் பையனை நான் வேலூர்லேருந்து என் பேரனை அழைச்சின்னு வரேன், நீங்கள் கற்றுக் கொடுக்கணும்னு சொன்னப்போ தாராளமாக வாங்க, நீங்கள் வரும்போது இந்த சண்டே டேட்டு சொன்னார். கட்டாயம் வருகிறேன் என்று நேற்றைய முன்பு நேற்றைய தினம் கூட அவர்கிட்ட சொல்லி, இன்றைய தினம் நான் காலையிலே ஐந்து மணிக்கு வேலூர்லேருந்து புறப்பட்டு என்னுடைய மகள் வீட்டிற்கு ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்து அங்கிருந்து என்னுடைய பேரனை தயாராக இருக்கும்படி சொல்லி அழைத்து கொண்டு வந்திருக்கின்றேன். கண்கூடாக நானே கண்டேன். நல்ல பயிற்சி. நான் சொன்னது போல முறையான பயிற்சி பாதி கற்றுக்கொண்டதற்கு அர்த்தம். இன்னும் நீச்சலில் பல வித்தைகள் இருக்கின்றது. அதையும் என்னுடைய பேரனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, நேரம் கிடைக்கும் போது நான் வருகிறேன். இப்போது என்னுடைய பேரன் வந்து வயது தான் சின்னது தவிர எங்கே விட்டாலும் கரெக்டாக வந்துடும், அட்ரஸ் கண்டுபிடிச்சின்னு. ஃபோனில் கில்லாடி, ஃபோன் இதிலெல்லாம் அவன். அதனால் உங்களுடைய தொடர்பு என்றைக்குமே வச்சுக்க சொல்கிறேன். நீங்கள் இன்னும் பல வித்தைகள் அவனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் நீச்சலில் என்றது இந்த நேரத்தில் நான் உங்களை கேட்டுக்கொண்டு, பணம் பொருட்டல்ல, கற்றுக்கொண்டது தான் முக்கியம். அதனால் உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லி கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, நன்றி.
மகிழ்ச்சி. இது வந்து உயிர் காக்கும் கலை. இனி ஸ்ரீவத்சனோட உயிரை வந்து அவனே காப்பாற்றிக்குவான். நீச்சல்ல அவர் சொன்ன மாதிரி இன்னும் நிறைய இருக்கு வித்தைகள் எல்லாம், அதெல்லாம் கற்றுக்குவார் வத்சன். கற்றுக்கிட்டு நீ என்ன பண்ணணும், நிறைய பேருக்கு இதை கற்றுக் கொடுக்கணும், நிறைய பேரை ஆபத்துலேருந்து காப்பாற்றணும். சரியா? உனக்கு இந்த ட்ரைனிங் ரொம்ப கஷ்டமா இருந்தா, எதெல்லாம் கஷ்டமா இருந்துச்சு?
ஃபஸ்ட்டு
சத்தமா ஃபர்ஸ்ட் குதிக்கும்போது கஷ்டமா இருந்துச்சா?
ஃபஸ்ட்டு குதிக்கும் போது
வேற என்னென்னலாம் கஷ்டமா இருந்தது?
வேறு எதுவும்.
ஓகே, எவ்வளோ நேரமா நீ கற்றுக்கிட்டு இருந்திருக்க?
Five hours.
Five ஹவர்ஸா?
ஆ,
ஐயா எவ்வளோ நேரம் இருக்கும்?
எத்தனை மணிக்கு வந்தோம்?
பதினோரு மணி.
இங்கே வரும்போது
இங்கே
இங்கே வரும்போது எத்தனை மணிக்கு வந்த?
பதினொன்று.
இங்கே வரும் பதினொன்னா ரெண்டா?
இப்போ என்ன டைம்?
ரெண்டு.
ம் ரெண்டு.
அப்போ எவ்வளோ நேரம்?
மூணு மணி.
மூணு மணி நேரத்துல நீ கற்றுக்கிட்ட. அப்போ நம்மளால கற்றுக்க முடியுது இல்லையா? ஓகே,
இன்னொரு வேண்டுகோளும் உங்களுக்கு வைக்கிறேன். இதே போல கிணறு நான் வேலூரிலே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராமத்திலே என் நண்பர்கள் இருக்கின்றார்கள். அந்த கிணறை நான் ஏற்பாடு செய்கிறேன். அங்கு வந்து ஒரே நாளில் ஒரு பத்து நபருக்காவது நான் குறைந்தது ஆட்களை தயார் செய்கின்றேன்.
ஆ
உங்களுக்கு நேரம் கிடைத்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் ஏற்பாடு செய்கிறேன்.
கண்டிப்பாக வரேன் ஐயா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் வந்து, உங்கள் ஊரில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற யார் வேணுமானாலும் எனக்கு நீங்கள் கூப்பிடலாம். இல்லை என்ன ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா, என்னோட டைம் நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். என்னோட ட்ராவலு, என்னோட இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கிறதா இருந்தால் கட்டாயம் நான் வரேன், வந்து உங்கள் எல்லாருக்கும் சொல்லித்தரேன்.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துறோம், கட்டாயம் பார்த்துறோம் சார்.
ஓகேவா? ஸோ வத்சன் நீ கற்றுக்கிட்டாரு. மீண்டும் உங்களை வாலுவின் ஒரே நாளில் நீச்சல் நிகழ்ச்சி சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.